திருநெல்வேலி அரசு கலைக்கல்லூரி மருத்துவமனை, பாளையங்கோட்டை. இப்போ நான் எங்கே இருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Tirunelveli Palayamkottai high ground government hospital, அரசு மருத்துவமனை. வாங்க அப்படியே என்ன பண்ணுவோம், உள்ள நடந்துக்கிட்டு போயிட்டே பேசவா. வெயிலடி. அதாவதுங்க, மனுஷ வாழ்க்கையில மனுஷன் போதும் அப்படின்னு சொல்றது ரெண்டே காரியம்தான். ஒன்று வந்து சாப்பாடு. அண்ணே என் வீட்டுக்கு வந்திருக்கியா, நல்ல வயிறார சாப்பிடுங்கண்ணே, இந்தாங்கண்ணே கூட ஒரு கரண்டி வைக்க. இல்லை போதும்ல, இல்லை போதும். சாப்பாடை தான் என்ன பண்ணுவோம், போதும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா Mobile recharge. Mobile recharge ஒன்றும் இல்லை, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களுக்கு நான் Mobile recharge பண்ணி விட்றேனே, உங்கள் நம்பர் சொல்லுங்க. ஏ தம்பி, போன வாரம் தான் என்ன பண்ணேன், ஆ போன வாரம் தான் ரீசார்ஜ் பண்ணேன், இல்லை நேற்று தான் ரீசார்ஜ் பண்ணேன். அப்போது அதுக்கப்புறமா நம்ம பண்ணணும் அப்படின்னா அந்த பணம் நம்மளுக்கு ரீஃபண்ட் ஆயிரும். அப்போது சாப்பாடு, அடுத்து Mobile recharge போதும். அப்போ அதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். இப்போ உதாரணத்துக்கு இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க நீங்கள், இல்லை என்ன வச்சு சொல்கிறேன், சார்லஸ் ஐயா, நான் என்ன பண்ணிடுறேன், இப்போ நல்லா இருக்கேன். இப்போ என் கையில் ரெண்டு மொபைல் இருக்குது. ஒன்று வீடியோ பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரு மொபைல் வந்து பர்சனல் யூஸுக்கு வச்சுருக்கேன். இப்போது நான் என்ன பண்ணிடுறேன் அப்படின்னா, எனக்கு வந்து ஆக்சிடென்ட்லேயோ இல்லை சுகர்லேயோ கை கால் உடல் உறுப்புகள் எடுக்கப்பட்டு துண்டிக்கப்பட்டுருது, இல்லை திடீர்னு ஒரு வியாதி வந்துடுது, என்ன பண்ணிடுறேன், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகுறேன். ஆறு மாதம் ஏழு மாதம் என் புண்ணுலாம் ஆறுறதுக்கு, அந்த வியாதி சரியாகிறதுக்கு ஹாஸ்பிட்டலில் பெட்லேயே இருக்கேன். வேலைக்கு போக முடியாது, வருமானம் இருக்காது. அப்போது அந்த மாதிரி நேரங்களில் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்ன, வியாதியா இருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள், ஒண்ணுமே இல்லை. அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் திருநெல்வேலி பாளையங்கோட்டையில் மட்டும் கிடையாது, இதே மாதிரி உங்கள் ஊர்களில் உள்ள பல கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா இருப்பாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வரவங்க யார் வருவா? டாடா பிர்லா, அனில் அம்பானி, முகேஷ் அம்பானி அவங்கெல்லாம் வரமாட்டாங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு மிடில் கிளாஸ், இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க உங்களை மாதிரி என்ன மாதிரி ஒரு நடுத்தர மக்கள் தான் என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் வேலை இல்லைன்னா அப்போது, ஆனால் எல்லார் கையிலையும் மொபைல் இருக்கும். நான் முதல்ல சொன்ன மாதிரி என்கிட்ட இப்போ ரெண்டு மொபைல் இருக்குது, அந்த ரெண்டு மொபைலும் என்கிட்ட இருக்கும். ஆனால் Mobile recharge ஒரு ஏழு மாதம் எட்டு மாதம் வேலை இல்லாமல் என் கை கால் உடல் உறுப்பு எடுக்கப்பட்டு, அப்போது உடல் உறுப்புகள் தான் எடுக்கப்பட்டிருக்குமே தவிர மொபைல் அப்படியே தான் இருக்கும். அப்போ உள்ளே இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணலாம், போய் அவங்க பட்டன் ஃபோன் வச்சுருக்கலாம், இல்லை ஸ்மார்ட் ஃபோனு. நோயாளிகளுக்கு என்ன பண்ணலாம், Mobile recharge பண்ணி விடலாம். இது இந்த ஊழியத்தை என்ன பண்ணலாம், வியாதியாக இருந்தேன் என்னை விசாரிக்க வந்தீர்கள், என்னை விசாரிக்க வந்து எனக்கு Mobile recharge செய்து கொடுத்தீர்கள், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கே அப்போ நம்ம ஒரு Mobile recharge அவங்களுக்கு ஒரு முந்நூறு நானூறுரூபாய்க்கு பண்ணும்போது அவங்க அந்த முந்நூறு நானூறுரூபாவில் என்ன பண்ணுவாங்க, ஒருவேளை கஞ்சி ஒரு சாப்பாடு வாங்கி சாப்பிட்டுப்பாங்க, இல்லை பிரெட் பாக்கெட் வாங்கி சாப்பிட்டுப்பாங்க. இது வந்து யாருக்கும் ஒரு பிச்சை போடுற மாதிரி ஒரு தர்மம்ன்ற மாதிரி வராது. டீசெண்டாக ஹை ஹை கிளாஸ் எப்படி சொல்லுவாங்க, ஒரு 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 பாக்க கேட்குறதுக்கே ஒரு நல்லா இருக்குல்ல, Mobile recharge பண்ணலாம்ல. நம்மளுக்கும் என்ன இது, இதை பண்ணணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்கிட்டையும் மொபைல் இருக்குது. பேடிஎம்மு, ஜிபே எது மூலமானாலும் இன்னைக்கு Mobile recharge யாருக்குனாலும் பண்ணி விடலாம். நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாருக்கும் ஒருத்தர் தானே ரீசார்ஜ் பண்ணுறீங்க. ஆ இதுக்கு நீங்கள் எதையும் தூக்கிட்டு வர தேவையில்ல. அரிசி மூட்டையோ பருப்பையோ தூக்கிட்டு வர தேவையில்ல. ஒரு வாக்கரு வீல் சேரு எதையும் வாங்கிட்டு வர தேவையில்ல. வெறும் மொபைலு, நம்ம பேங்க் அக்கௌண்ட்டில் பணம் இருந்தால் போதும் போதும். இல்லைன்னா கிரெடிட் கார்டு டெபிட் கார்டில் லிங்க் பண்ணி அவங்களுக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணி விட்டுறலாம் யூபிஐ மூலமாக. இவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இது இந்த ஊழியத்தில் இன்னொரு ப்ளஸ்ஸும் இருக்குது Mobile recharge ஊழியத்தில். இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு மருத்துவமனைக்கு வந்து ஒரு அரிசி கொடுக்குறீங்க, பருப்பு கொடுக்குறீங்க, இல்லை ஒரு பிரெட்டு கொடுக்குறீங்க, பால் கொடுக்குறீங்கன்னா எல்லாரும் வேணும்னு கேட்பாங்க. ஒரு வார்டுக்கு போறீங்க, அந்த வார்டில் ஒரு நாற்பது பேர் இருக்காங்கன்னா நாற்பது பேரும் கேட்பாங்க. நீங்கள் நாற்பது இதையும் தூக்கிட்டு போய் அதில் ஒரு வேளை நீங்கள் நாற்பது கொண்டு போறீங்க, அங்கே ஒரு வேளை அறுபது பேர் இருந்துட்டாங்கன்னா மீதி இருபது பேர் உங்களுக்கு சாபத்தை எடுக்கும். ஆள் பார்த்து கொடுத்துட்டு போயிட்டாம்ல, எனக்கு பிரெட் பாக்கெட்டு தரல, எனக்கு வந்து என்ன இல்லை. ஆனால் Mobile recharge அப்படி இல்லை. நீங்கள் உள்ளே போய் ஒரு அறுபது பேர் இருக்காங்க ஒரு வார்டில், கை கால் எடுக்கப்பட்டவங்க, வியாதிஸ்தர்கள், அவங்க கிட்ட போய் யாருக்குங்க இப்போ Mobile recharge பண்ணணும், அறுபது பேரும் கை தூக்க மாட்டாங்க. பால் வேணும் பிரெட் வேணும்னா அறுபது பேர் கை தூக்குவாங்க. ஆனால் Mobile ரீசார்ஜுக்கு ஒருத்தர் இல்லை ரெண்டு பேர் தான் கை தூக்குவாங்க. எங்கிட்ட எனக்கு பண்ணணும் ஐயா, எனக்கு போன மாசத்தோட ரெண்டு மாசம் முன்னாடியோட என்ன ஆயிடுச்சு, வேலிடிட்டி முடிஞ்சு போச்சு ஐயா, ரீசார்ஜ் பண்ண துட்டு இல்லை. அந்த ரெண்டு பேருக்கு நீங்க என்ன பண்ணலாம், ஒரு மாசத்துக்கோ இல்லை நீங்க போற நேரத்துல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீங்க ஒரு பத்து பேருக்கு என்ன பண்ணலாம், முந்நூறு முந்நூறு ரூபாய் ஒரு நானூறு ரூபாய் ஒரு பத்து பேருனாலும் மூவாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ரீசார்ஜ் பண்ணலாம் நீங்க நினைச்சு போயிருப்பீங்க. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரோ ஒருத்தரை தான் உங்களுக்கு காட்டுவாப்புல. அந்த ஒரு ஒருத்தருக்கு நீங்க ஒரு வருஷத்துக்கு கூட என்ன பண்ணிடலாம், ஒரு வருஷம் வேலிடிட்டி பேக்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பண்ணி விட்டு வந்துடலாம். அந்த இந்த இது ரொம்ப ஈஸியா இருக்குல்ல. ம் அந்த மாதிரி என்ன பண்ணுங்க, இந்த Mobile recharge ஊழியத்தை. என்னம்மா இல்லைம்மா அப்படியா, உங்க உங்களுக்கு Mobile recharge பண்ணணுமா?
நீங்க ஆர்டர் ஆமா, என்னையோட முடியுது முடியுதுன்னு சொல்லிட்டு
எவ்வளோக்கு? இன்னையோட முடியுதா? ஓகே, ஏதோ இப்போ பண்ணி விட்டுறேன். அதை இருங்க ஒரே நிமிஷம். இதை பார்த்தீங்களா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. எந்த ஊருமா உங்களுக்கு?
அரியகுளம், தெற்கு அரியகுளம், தெற்கு அரியகுளம், அரியகுளம் சாரதா காலேஜ் இருக்குல்ல, இந்த இங்கே இந்த நம்ம ஐஏபி ஸ்கூல் இருக்கு தெரியுமா, அதுக்கு முன்னாடி இருக்கு.
ஆ, தெற்கு அரியகுளம். எது பக்கத்துல? எனக்கு தெரியலையே. ஆ சரி சரி, எனக்கு மெயின் திருநெல்வேலிக்குள்ள அளவா தெரியாது எனக்கு.
இந்த இந்த இப்படிதான் போகணும்.
உள்ள.
ஆ, சரி சரிம்மா, இதோ இப்போ இருங்க பண்ணி விட்றேன். பாத்தீங்களா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ன பண்ணியிருக்காங்க, அம்மாவை தானா கூட்டு வந்து என்ன வீட்டுக்காரர் அட்மிட் ஆயிருக்காங்களோ?
ஆமா, இது இதுல ஹார்ட்ல ப்ராப்ளம். இந்த இது ஆமா, இந்த சுகர் ப்ரெஷர் இருந்து அப்படி இங்க ஆயிட்டு.
ஹார்ட்ல. சரி, இதுதான் இதுதான் நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. சரிங்களா? இந்த இப்போ Mobile recharge பண்ணி விடுறோமா. இதே மாதிரி நீங்களும் என்ன பண்ணுங்க பாருங்க, நீங்க வார்டுக்குள்ள கூட போக தேவையில்ல. வார்டுக்குள்ள போனா கூட ஐயோ அவங்க வியாதி நம்மளுக்கு வந்துருமோ அப்படின்னு நீங்க வந்து என்ன பண்ணலாம், இருக்கலாம். ஆனா வெளியே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த மாதிரி பல பேரை என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு வந்து காமிப்பாங்க. நன்றி. தொடர்ந்து இந்த ஊழியத்தை பண்ணுங்க. ஆமென்.
நான் வந்துகிட்டே இருந்தேன். எங்க வீட்டாளுக்கு ரொம்ப சோமில்ல வந்துட்டே இருந்தேன். பைசா போடணும் இன்னையோட முடியுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் வந்தேன். எனக்கு ஆண்டவரா பார்த்து இங்கே வந்து நின்னேன். அவர் ஆண்டவரை பார்த்து பேசிட்டு இருந்தோன்னா நான் நின்னேன், கேட்டேன். அவரே சொன்னார் என்கிட்ட.
நன்றிம்மா.
ம்.
உங்க வீட்டுக்காருக்கு நல்லபடியா உடல் சுகமடைய என்ன பண்ணிக்கிறேன், ஜெபம் பண்ணிக்கிறேன். நன்றிம்மா. பாத்தீங்களா, இதான் அற்புதம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரை காமிக்கணும் அப்படின்னு இருக்காங்களோ உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, காமிப்பாங்க. இப்போ Mobile recharge அந்த அம்மாவுக்கு பண்ணி விட்டேன். இதே மாதிரி வார்டுக்குள்ள போய் நீங்களும் என்ன பண்ணுங்க, பண்ணி விடுங்க. நன்றி.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை. தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம் சந்தோஷம்.